பென்னலூர் ஊராட்சியில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்காததால் குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் நடந்து செல்லும் தெருக்களில் கொசுக்கள் அதிகரித்தும் பாசி பிடித்தும் நோய் தொற்றும் அபாயம் உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் உள்ள பென்னலூர் ஊராட்சியில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் 9 வார்டுகள் கொண்ட இவ்வூராட்சியில் பெரும்பாலான தெருக்களில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்காததால் தெருக்களில் மழைநீர் தேங்கி கொசுக்களின் உற்பத்தியும் அதிகரித்துள்ளது. பாசி பிடித்தும் காணப்படுகிறது. மற்றும் கால்நடைகளின் சாணம், சிறுநீர் கலந்துள்ளதால் தண்ணீர் இன்னும் நிறம் மாறி துர்நாற்றம் வீசுகிறது. குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் இவ்வழியை பயன்படுத்தும் நிலையில் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே பென்னலூர் ஊராட்சியில் அனைத்து தெருக்களிலும் மழைநீர் வடிகால்வாய் அமைத்து தரவும், நோய் தொற்று பரவுவதை தடுக்கவும் தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஊர் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.